இன்னைக்கு வரலாற்றை இருந்து நான் தான் பாண்டியன், நான் தான் தேவன், நான் தான் சோழன் சொல்லி கண்ட கண்டமும் பேசுற மாட்டுக்கத்துல வரலாறு இருந்தா உட்கார வச்சிருக்கோம் பாருங்க. கிருஷ்ணசாமி வாண்டையார் ஏழாயிரம் ஏக்கருக்கு சொந்தக்காரர், அனைத்து சமுதாயத்துக்கும் கல்வியை கொடுத்தவன் குடும்பம். பாண்டியன் சொல்றப்பா அரண்மனை எங்க, பாண்டியனோட வாரிசு எங்கன்னு கேக்குறேன். நான் காட்டுறேன் பாண்டியனோட வாரிசு. ராமநாதபுரம் இருக்கு, திருநெல்வேலி தூத்துக்குடி நெற்கட்டும் சேவல் இருக்கு. பாண்டியனோட வாரிசு நான் காட்டுதுங்கிறேன். இந்த வடிவேலு ஒரு படத்துல இப்படி தூக்கி காட்டுவோம் பாருங்க, அப்படின்னு அந்த மாதிரி காட்டுனா நான் நான் தான் பாண்டியா அப்படின்னு சொல்ல. பாண்டியன்னு எல்லாரும் பேர் வைக்கலாம், எசக்கி ராஜான்னு பேரை எல்லாரும் வைக்கலாம், esakkiraja பேரு நல்லா இருக்குன்னு சொல்லி எல்லாரும் வைக்கலாம். ஆனா கருப்பசாமி தோறும் மாமா esakkiraja நான் தானே. உண்மையான பாண்டியர்களுடைய இந்த வம்சம் இருக்கக்கூடிய இந்த மக்களிடையே பேசுவதில் நான் பெருமை அடைகிறேன். வேலு நாச்சியார்கள் அனைவருக்கும் என்னுடைய வீரம் செறிந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்றேன். நெற்கட்டான் சேவல் இந்தியாவின் முதல் சுதந்திர போராட்ட வீரர். இந்த நாடு அடிமையாக கிடக்கும் அந்த நாட்டை மீட்டெடுத்த பூலித்தேவருடைய ஆசையுடன், தேசிய தலைவன் உத்தம தலைவன் பசும்பொன் சித்தரின் ஆசையுடன், தேவர்ந்த தேவர் அமரர் மூக்கியாத்தனோட ஆசையுடன், மரணமே வந்தாலும் இறுதி வரை களத்தில் இருந்த மருதுபாண்டியனுடைய ஆசையுடன் இந்த உரையை தொடங்குகிறேன். தொடங்குவதற்கு முன்னாடி ஒரு எல்லாரும் கொஞ்சம் அமைதியா கேளுங்க. இங்கு மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய அனைவரும் சாதாரண மனிதர்கள் இல்ல. இன்னைக்கு நம்ம நானாவது களத்துல இறங்கி உங்களுக்கு ஒரு போலீஸ் பிரச்சனை, பிற சாதியால உங்களுக்கு பிரச்சனை, ரவுடிகளால பிரச்சனைனா நான் களத்துல இறங்கி உங்களுக்காண்டி போராடுவேன். நான் அதுக்காண்டி வழக்குகளை வாங்குறேன். நான் கோர்ட்டுக்கு போறேன், நான் ஜெயிலுக்கு போறேன், அதுல மாட்டுக்கிறது இல்லை. ஆனா இந்த சமுதாயத்தின் உண்மையான பணிகளை, உண்மையான பணி என்ன? சமுதாயம் படிக்க வைக்கணும், இந்த சமுதாயத்தை வந்து மேன்மேல வளர்க்கணும், இந்த சமுதாயத்துல அரசு அதிகாரத்தை உருவாக்கணும். அதுதான் உண்மையான பணி. அந்த பணிகளை இங்க உள்ள நம்மளது முக்குலத்தோர் பெரியவர்கள் எல்லாரும் சேர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம பிள்ளைங்க வெளிநாட்டுகள்ல போய், அதாவது இங்க நடந்த அத்தனை போட்டிகளையும் வின் பண்ணிட்டு அப்ப வெளிநாட்டுக்கு போகணும், வெளி மாநிலம் போகணும், எந்த பிள்ளைகிட்டையும் பணம் இல்ல. அப்ப நான் அறக்கட்டளை வச்சு நடத்துறதுனால நம்ம அறக்கட்டளை அஞ்சு கோடி பத்து கோடி கிடக்கும்னு எல்லாரும் நினைச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாரும் போன் பண்ணி, அண்ணா என் பிள்ளை என் பிள்ளை ஜெயிச்சுட்டா, என் பிள்ளை வெளிநாட்டுக்கு போகணும், ஃபாரின் போகணும், விளையாடணும், என் பிள்ளை ஐபிஎஸ் ஆகணுங்க, ஐஏஎஸ் ஆகணுங்க, அப்ப விளையாடணும், அப்ப எங்ககிட்ட பணம் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது நான் பாசமே அண்ணன் வெள்ளப்பாண்டி போன் பண்ணி சொன்னேன், அண்ணா ஒரு ஏழு ஏழு புள்ளிகள் எட்டு புள்ளிகள் இருக்கு, எல்லாம் ஜெயிச்சிடுவோம், நம்ம வெளிநாட்டுக்கு மட்டும் பணத்தை கொடுத்து அனுப்பிட்டோம்னா நம்ம பிள்ளைகளுக்கு தங்க பதக்கம் வாங்கிட்டு வரும்னு சொன்னேன். அண்ணன் எதுவுமே சொல்ல, எத்தனை பிள்ளைன்னு கேட்டார் வெள்ளப்பாண்டியன். சொன்ன உடனே உடனே பணம் கொடுத்தாரு.
அந்த நம்ம வேலு நாச்சியார்கள் நம்ம பொட்ட பிள்ளைகள் எல்லாம் போய் வெளிநாட்டுல போய் தங்க பதக்கம் வாங்கிட்டு வந்துச்சு. புரியுதா? அப்ப அது எவ்வளவு பெரிய பணி. அண்ணன் டேனியல் என்ன இருக்காரு. இந்த சமுதாயத்துக்கு எந்த ஒரு நல்லது நடந்தாலும் சரி, நல்ல விஷயம் பண்ணாலும் சரி, உடற்பயிற்சி கூட அமைக்கணும், கல்வி ரீதியா எது பண்ணாலும் எல்லாரும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வரலாற்றை எல்லாருமே பேசலாம். இன்னைக்கு வரலாற்றை வந்து நான் தான் பாண்டியன், நான் தான் தேவன், நான் தான் சோழன் சொல்லி கண்ட கண்டமும் பேசலாம். மாட்டுக்கத்துல வரலாறு இருந்தா உட்கார வச்சிருக்கோம் பாருங்க. கிருஷ்ணசாமி வாண்டையார் ஏழாயிரம் ஏக்கருக்கு சொந்தக்காரர், அனைத்து சமுதாயத்துக்கும் கல்வியை கொடுத்தவன் குடும்பம். இன்னைக்கு காசி, ராமேஸ்வரம், வாரணாசி, சங்கரமநாயபுரம் எல்லாத்துக்கும் அரிசி இவங்க வீட்டுல இருந்தா போது, நெல்லு இவங்க வீட்டுல இருந்தா போது. வரலாறு உட்கார வச்சுக்க பாருங்க. நான் அதைத்தான் கேட்கிறேன். எல்லாத்தையும் என்ன கேட்கிறோம்னா பிற சாதி மக்கள்கிட்ட கேட்கிறேன், நீ பாண்டியன் சொல்றப்பா அரண்மனை எங்க, பாண்டியனோட வாரிசு எங்கன்னு கேட்கிறேன். நான் காட்டுறேன் பாண்டியனோட வாரிசு. ராமநாதபுரம் இருக்கு, திருநெல்வேலி, தூத்துக்குடி, நெற்கட்டாஞ்சேவல் இருக்கு, பாண்டியனோட வாரிசு நான் காட்டுதுங்கிறேன். இந்த வடிவேலு ஒரு படத்துல இப்படி தூக்கி காட்டுவோம் பாருங்க, ஏங்க அப்படின்னு அந்த மாதிரி காட்டுனா நான் தான் பாண்டியா அப்படின்னு சொல்ல, பாண்டியன்னு எல்லாரும் பேர் வைக்கலாம், எசக்கி ராஜான்னு பேரை எல்லாரும் வைக்கலாம், esakkiraja பேரு நல்லா இருக்குன்னு சொல்லி எல்லாரும் வைக்கலாம். ஆனா கருப்பசாமி தோறும் மாமா esakkiraja நான் தானே. அப்ப பாண்டியன் எல்லாம் வைக்கலாம், பாண்டியன் நீ நீ வைக்கலாம், ஆனா ஒரிஜினல் பாண்டியன் நாங்க தான். புரியுதா? ஆங்கிலேயன் பீரங்கி குண்டுகளுக்கு தன் மார்பை இறக்கிய கூட்டம். எங்களை அழிச்சிடணும், ஒடுக்கிடணும், எங்களை வந்து நாங்க விளையாட்டுலயோ அரசு உத்தியத்திலயோ அரசு உத்தியத்துல தேவை மாதிரி வேலை பார்க்க முடியல. அரசு உத்தியத்துல ஒவ்வொரு பொழுதுலையும் கல்வி கூடங்களையும் வேலை பார்க்க முடியல, காவல்துறையிலும் தேவை மாதிரி வேலை பார்க்க முடியல. ஒரு தேவமாரி இன்ஸ்பெக்டரோ எஸ்ஐயோ போலீஸோ இருந்தா அவங்களுக்கு டார்ச்சர் பண்றாங்க மேல இடத்துல இருந்து வந்தவங்க. சாதி கட்சியில இருக்கக்கூடியவங்களா, சாதி கட்சியில மாவட்ட செயலரா இருக்கக்கூடியவன் சப் இன்ஸ்பெக்டரா இருக்கிறான், டிஎஸ்பியா இருக்கிறான். எப்படி கூடி நம்ம வந்து நம்ம வந்து வழக்கு நடத்த முடியும்? இந்த சமுதாயத்தை அழிக்கணும்னு நினைச்சு ஒவ்வொரு இடத்துலயும் இளைஞர்கள் மீது பொய் வழக்கு போட்டிருக்கான். நீங்க ஒண்ணு ஒழுங்க, நீங்க ஒற்றுமை இருந்துருவீங்களே, நான் காப்பாத்துவேன். இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த வெள்ளைக்காரன் அடிச்சு விட்ட பரம்பரை, நீங்க ஒன்னா இருந்தீங்கன்னா நான் காப்பாத்துவேன். இன்னைக்கு வந்துருங்க. இன்னைக்கு நம்ம வந்தோமே, ஊர்வலம் நடத்தணுமே, நம்ம பெண் பிள்ளைகள் இருக்க, நம்ம கோயில் இருக்க அப்படின்னு தான் எல்லாரும் வாரோம். இளைஞர்கள், நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன் தம்பி, நான் உங்க எல்லாத்துக்கும் சொல்றேன், நம்ம சமுதாயத்தை ஒருத்தன் இழிவுபடுத்துறோம்னா அதுக்கு காரணமே நம்ம செய்யற ஒரு சில விஷயங்கள் தான். அதை செய்யாதீங்க. பசுமுன்னா நீங்க நம்ம தேவச்சந்திக்கு போறோம், ஏழாம் படை முருகன் சொல்றோம். ஏழாம் படை முருகன் கோயிலுக்கு எப்படி போவோம்? முருகன் கோயிலுக்கு, திருச்செந்தூர் கோயிலுக்கு எப்படி போவோம்? நம்ம மாலை போட்டு வந்து செருப்பு இல்லாம விரதம் இருப்போம்ல. அப்ப ஏழாம் படை முருகன் சொன்னா பசும்பொன் முத்துராமலிங்கர் இடத்துக்கு போகும்போது குடிக்காம போனோம். அதே மாதிரிதான் இந்த மண்ணுல நடக்கக்கூடிய தேவர் மண்டகப்படிக்கு குடிக்காம வரணும். நீங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு சில விடயங்கள்ல பாசத்துல நீங்க பண்றீங்க, அதுல மாட்டுக்கிறது இல்ல. ஆனா அது தப்பாயிரும். நம்மளை சீண்டணும்னு சொல்லி ஒரு சில காவல்துறை ஒரு சில பேர் இருப்பாங்க, அவங்க வேணும்னே வம்பிழுத்துருவாங்க.
அப்ப அவங்களை அட்டாக் பண்ணும்போது இந்த இந்த நிகழ்ச்சி நடத்தக்கூடாதுன்னு நினைப்பாங்க. தேவர் ஜெயந்தியை எப்படி நிப்பாட்டணும்? பசும்பொன்ல ஐயாவை சாமி கும்பிட போன நம்ம தேவமார பன்னெண்டு பேரை பெட்ரோல் கொண்டு வீசி கொலை செஞ்சானுவோம். ஏன் எதுக்கு கொலை செஞ்சான்? பன்னெண்டு அப்பாவிய கொண்டானுங்க. எதுக்கு கொண்டாந்து தெரியுமா? தேவர் ஜெயந்தி நடத்தக்கூடாதுன்னு கொண்டானா. அதுக்கப்புறம் தான் ஒன் பார்ட்டி போர் போட்டான். தண்டனை பாருங்க, செத்தது நம்ம, ஆனா நம்ம தேவர் ஜெயந்திக்கு ஒன் பார்ட்டி போர், அதுக்கு தண்டனையும் நமக்கு. ஆனா அவன் ஒன் பார்ட்டி போர் போட்டதுக்கு அப்புறம் தான் லட்ச லட்சமா தேவமார் நீங்கி போனோம். அதனால எந்த ஒன் பார்ட்டி போரும் எங்களை அடக்க முடியாது, புரியுதா? அதுல மாட்டு கருத்து இல்ல. நீங்க ஒழுங்கா இருங்க, நீங்க எல்லாம் ஒற்றுமையா இருங்க. ஐயா இங்க இருங்க, இளைஞர்கள் சொல்றேன், உங்களை நம்பிதான் இந்த பிள்ளைகள் இருக்கு, இந்த பொட்டை பிள்ளைகள் இருக்கு, தாய் இருக்கா, தகப்பன் இருக்கா, அக்கா தங்கச்சி கட்டி கொடுத்தோம்னா தாய் மாமா கட்டு சேர்ந்து எல்லாம் உங்களை நம்பிதான். நீங்க குடிச்சிட்டு ரோடு ரோட அலைஞ்சீங்கன்னா இந்த சாதியை எவனும் மதிக்க மாட்டான், இந்த சமுதாயத்தை எவனும் மதிக்க மாட்டான். அதனால விளையாடுங்க, உடலை தடப்படுத்துங்க. ஒவ்வொரு ஊர்லயும் வந்து இளைஞர்கள் உடற்பயிற்சி செய்யுங்க. நம்ம உடல் வாகமா இருக்கணும், புரியுதுங்களா? எங்க ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கர் மேல உனக்கு உண்மையில பாசம் இருக்கு, இந்த சாதி மேல பாசம் இருக்கு அப்படின்னா அந்த சாதி மேல நீ வந்து நல்ல அக்கறை வச்சிருக்கனா குடிய நிப்பாட்டு, நல்ல படி. அரசனா இருந்தோம் அன்னைக்கு, நம்ம ஆண்டோம். இன்னைக்கு அதிகாரிகள் நாட்டை ஆள்றாங்க, அப்ப நாம அதிகாரிகளா மாறணும். அதனால பெண் பிள்ளைகள் எல்லாமே உங்க கையில தான்ப்பா இருக்கு, உங்க கையில தான் இருக்கு. பொட்ட பிள்ளைகளை ரொம்ப கவனமா வழங்க, பெண் பிள்ளைகள் மேல நம்பிக்கை வைங்க, பெண் பிள்ளைகள் மேல நம்பிக்கை வைங்க, உங்களை ஏமாத்தாது. ஆனா இருந்தாலும் கவனமா பாருங்க. இன்ஸ்டாகிராம்ல நாடக காதல்ங்கிற ஒரு கும்பல் நம்ம சமுதாயத்தை பெண்களை சீரழிக்க பாக்குறான். இதை எல்லாம் மனசுல வச்சுக்கோங்க. இந்த வருஷம் ஆளுகின்ற அரசுக்கும் எல்லாத்துக்கும் சொல்றேன், திமுக, அதிமுக, பிஜேபி எல்லாத்துக்கும் நான் சொல்றேன், சங்கரன்கோவில் தொகுதி ரிசர்வ் தொகுதியிலிருந்து பொது தொகுதியா மாறணும். நாங்க கேட்ட கோரிக்கை எதுவுமே நீங்க செய்யல. சங்கரன்கோவில் எம்எல்ஏ, சங்கரன்கோவில் எம்எல்ஏ ராஜா நினைச்சா பூலித்தேவன் சிலையை வச்சிருக்கலாம், ஏன் வைக்க முடியல? ஏன் போராடுப்பா? ஒரு எம்எல்ஏ முப்பத்தஞ்சு வயசுல உங்களை எம்எல்ஏ ஆக்கணும்ல, ஒன்றரை லட்சம் தேவமார் சேர்ந்தானே எம்எல்ஏ ஆக்கணும். அப்ப என் சமுதாயத்தை ஏன் நீங்க எதுவும் பண்ண முடியல? உக்கிரபாண்டிய மன்னன் தேவமாரு பாண்டிய மன்னன், பாண்டிய மன்னன் கோயிலுல போய் நான் தான் பாண்டியன் ஒருத்தன் நிக்க, அவங்க கூட சங்கரன்கோவில் எம்எல்ஏ நிக்கார். அப்ப யாரை நினைச்சு இருக்கிறீங்க? சங்கரன்கோவில் எம்எல்ஏவை நான் இந்த இடத்துல வன்மையா கண்டிக்கிறேன். என் சமுதாயத்துக்கு நீங்க எதுவுமே செய்யல, எதுவும் பண்ணல. சும்மா வண்டியை போகும்போது தேவர் பாட்டு பாட்டு எங்க சமுதாயத்தை ஏமாத்தாதீங்க. நான் விட மாட்டேன். யாருங்க ஒரு சில புகார்கள் யாரு சங்கரன்கோவில் எம்எல்ஏ மீது வந்துகிட்டே இருக்கு. என் சமுதாயத்தை சேர்ந்தவங்க திமுக இருந்தாலும் அவங்கள வளர விடாம பண்ணிக்கிட்டு இருக்கிறதா எனக்கு தகவல் வந்திருக்கு. ஒரு சில விஷயங்கள் வந்திருக்கு, அதுக்கெல்லாம் ஆதாரம் கிடைச்சதுன்னா நடக்கிறது வேற. இன்னொன்னு சொல்றேன், வர சட்டமன்ற தேர்தலுக்குள்ள சங்கரன்கோயில பூலித்தேவன் சிலையை வைக்கலன்னா எம்எல்ஏ எம்எல்ஏ ராஜாவை படுதொழில் அடைச்சிடுறேன். புரியுதா உங்களுக்கு?
வீடு வீடா வருவேன், வீடு வீடா வருவேன். வாசுதேவன் நல்ல தொகுதியும் வாசுதேவன் நல்ல தொகுதியும் சங்கரன்கோவில் தொகுதியும் பொது தொகுதியா மாறணும். இதுல நம்ம எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும். மீண்டும் நான் வருவேன், அதுல எந்த ஒரு மாற்றத்தும் இல்ல. மேடையில் உள்ள பெரியவர்களுக்கு ஒன்னே ஒண்ணு, இந்த பகுதியில நமக்கான கல்வி கூடங்கள் பெரிய அளவுக்கு இல்ல. அதனால தயவு செய்து கல்வி கூடங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு பள்ளிக்கூடத்தையும் ஒரு காலேஜை எங்களுக்கு கட்டித்தரணும்னு சொல்லி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். இப்ப இல்ல எப்ப இல்ல, என்னோட உசுறு இருக்க வரைக்கும் என் சமுதாயத்தை அடகு வைக்காம எவனுக்கு விலை போகாம நான் நிற்பேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டமன்ற உறுப்பினர் உங்களோட ஆட்சியில வருவேன். நான் சட்டமன்ற உறுப்பினர் ஆனதுக்கு அப்புறம் என் சமுதாயம் உங்களுக்கு கடைசி வரைக்கும் இருந்து எங்களுடைய பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம் அனைத்து இடத்திலும் உங்களுக்கு துணை நிற்கும். மேடையில் எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.